மற்றொரு மாலை வேளையிலே உங்களை சந்திக்கின்றோம். நாடே அனர்த்த நிலைக்குள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில் அனர்த்தம் தொடர்பில் இப்போது நாடளாவிய ரீதியிலே பல்வேறுபட்ட உயிரிழப்புகள் மற்றும் காணாமல் போதல், அதோடு இணைந்த இதர சம்பவங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்று காலையிலிருந்து மிக முக்கியமாக சமூக வலைதளங்களில் காண கிடைக்கின்ற இரண்டு வெவ்வேறு துருவமான சம்பவங்கள் தொடர்பில் அவற்றில் இருக்கக்கூடிய சில ஒற்றுமை வேற்றுமைகள் தான் இப்போது பேசப்பட வேண்டி இருக்கிறது. ஒரு அரசியல் தலைமையும் அரசியல் தலைமையை உருவாக்குகின்ற ஜனநாயக வழியின் பேர் வழியினுடைய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மற்றும் ஒரு இளைஞனும் செய்த இருவேறு சம்பவங்கள். ஒன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் செய்த ஒரு செயல். 2 தினங்களுக்கு முன்புதான் அவரோடு தொலைபேசியில் ஒரு கலந்துரையாடலை வழங்கி இருந்தேன். ஆனால் இப்போது அவர் செய்திருக்கக்கூடிய விடயம், அதே போல மீட்பு நடவடிக்கைகளுக்காக கொழும்பு மாவட்டத்திற்கு வந்த களுத்துறை மாவட்டத்தின் பேருவளை பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் அவருடைய செயல், இந்த இரண்டும் இப்போது பேசு பொருளாக இருக்கக்கூடிய நிலையில் இதனுடைய சில முக்கியமான தகவல்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கினால் உங்களோடு இணைந்து கொள்கிற அன்பான நேயர்களே. அதாவது இப்போது ஒரு காணொளி இன்றைய தினத்தின் முழுவதுமாக இருக்கிறது. அந்த காணொலியை நான் ஒரு தனிப்பட்ட மனிதநேயம் கருதி நான் அதனை காணொலியை இந்த இடத்தில் வெளியிடவில்லை என்றாலும் அதனுடைய ஒரு சிறு நிழற்பகுதியை மட்டும் நான் உங்களுக்காக வெளியிடுகிறேன். அதிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் கண்டியினுடைய ஒரு பகுதியிலே ஒரு தேரரை சந்திக்கின்ற போது தலை குனிந்து, பாகை மானியில் அளந்தால் கூட இத்தனை பாகை சரியாக வருமோ என்று கணக்கிட முடியாத அளவுக்கு தலை குனிந்து சிரம் தாழ்த்தி கைகூப்பி வணங்கி அறிமுகப்படுத்திக் கொள்கின்ற ஒரு காணொளி இன்றைய தினம் முழுவதுமே பேசு பொருளாகி இருந்தது. அதே தருணத்திலே நேற்று முதல் மற்றொரு காணொளி சிறப்பாக, அதுவும் ரவுப் ஹக்கீமுடைய காணொளி முஸ்லிம் மக்களாலேயே எதிர்ப்பலைகளோடு பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போது சொல்ல போகின்ற இளைஞன் பேருவளையிலிருந்து வந்து கொழும்புவிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை அதிலிருந்து மீட்பதற்காக படகு சேவையிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் தொழுகைக்குரிய நேரம் வந்த போது அந்த படகிலேயே தன்னுடைய சிரம் தாழ்த்தி இறைவனுக்கு தன் கடமையை நிறைவேற்றுகின்ற காணொளி முஸ்லிம் சமூகத்தை தாண்டி இதர சிங்கள தமிழ் சமூகங்களிலும் பாராட்டை பெற வைத்திருக்கிறது. அத்தனை தண்ணீர் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தண்ணீருக்கு மேலே நின்று கொண்டு சூழ மக்கள் இருக்கும் பட்சத்திலும் உலகே அழிந்தாலும் என் கடமை என் இறைவனுக்கு நன்றி கடன் செலுத்துவது ஒன்றே என்பதனை போன்று செய்த அந்த மனதை ஈர்க்கும் அந்த காட்சி மதங்களை தாண்டி வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய சில ஒற்றுமை வேற்றுமைகள் இருக்கின்றன. சமூகத்தில் மிக உயர் தரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர், தலைவர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒருவர். ஆனால் அதற்கு முன்னர் ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். அரசாங்கம் நல்லதை செய்கின்ற போது, பாராட்டுகின்ற போது எதிர்க்கட்சியினர் எங்களுக்கு சொல்வது என்ன தெரியுமா? அரசாங்கம் இவர்களுக்கு ஏதோ பணம் கொடுக்கிறது, இவர்கள் அதனை வைத்துக் கொண்டு ஏதோ செய்கிறார்கள், அவர்களுக்கு உதவுகிறார்கள். இதே எதிர்க்கட்சி நல்லதொன்றை செய்கின்ற போது அவர்களை பாராட்டுகின்ற போது ஆளும் கட்சியில் இருப்பவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் எதிர்க்கட்சிக்கு உதவுகிறார்கள், அவர்களிடம் பணத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று. இல்லை, புரியவில்லை. அப்படி ஊடகவியலாளர்கள் இருக்கலாம், நாங்கள் அப்படி கிடையாது. சரியானதை யார் செய்தாலும் அது சரிதான், பிழையானதை நானே செய்தாலும் அது பிழைதான். அதுதான் உண்மை.
ஆகவே எந்த விடயமும் இல்லை, யாரையும் திருப்திப்படுத்துவதற்கு எங்களுடைய கடமையும் இல்லை, இது அதனையும் தாண்டியது. ஆகவே மீண்டும் விடயத்திற்கு வருவோம். ரவூப்ஹக்கீம் சென்றது சர்வஜன அதிகாரம், அதாவது திலித் ஜயவீரவினுடைய மௌபிம கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ரவுப் ஹக்கீம், சுஜீவ சேனசிங்க, மனோ கணேசன் உள்ளிட்டவர்கள் கூட்டணி சார்பிலே, அதே போல ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் இன்னும் பலர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பிலே இன்னும் பலர், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சிலிண்டர் சார்பிலே அனுராத ஜெயரத்ன சென்றிருந்தார். அதே போல இப்போது சர்வஜன அதிகாரத்தில் இருக்கிறார், முன்பு ரணிலோடு இருந்தார், திரு மௌனகம சென்றிருந்தார். இப்படி பலர் அங்கே சென்றிருந்தார்கள். இந்த சம்பவத்தின் போது இடையிலே ஒரு ரவுப் ஹக்கீம் வருகிறார். அவரிடத்திலே இதோ இருக்கிறார் ரவுப் ஹக்கீம் என்று திலித் ஜயவீர குறிப்பிடுகிறார். திலித் ஜயவீரவை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அவர் குறிப்பிடுகிறார், ரவுப் ஹக்கீம் ஒரு இடத்திலிருந்து ஓடி வருகை தந்து சிரம் தாழ்த்தி தன்னுடைய வணக்கங்களை இரு கை கூப்பி தேரருக்கு முன் கொடுக்கிறார். இல்லை, சில நாட்களுக்கு முன்னர் சுகீஸ்வர என்று சொல்லக்கூடிய கோட்டாபய ராஜபக்சவுடைய முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் நுகேகொடையில் அவர்களுடைய கூட்டம் இடம்பெற்ற போது முனீர் மௌலவி போன்ற கையாளாகாதவர்கள் சிரம் தாழ்த்தி எங்களுடைய தேரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதில்லை, அப்படியானால் அவர்கள் எப்படி பிரதி அமைச்சர்களாக கலாசார அமைச்சர், பௌத்த அமைச்சர் இருக்கலாம் என்று கேட்டிருந்தார். அதுக்கு நாங்கள் ஒரு பதிலை கொடுத்திருந்தோம் ஒரு காணொலி வழியாக. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இப்போது இப்படி ஒரு சம்பவம் இடம்பெறுவது என்பது இவற்றைத்தான் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அதாவது முகாம்கள் மாறுகின்ற போது ரவுப் ஹக்கீம் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற போது ஒரு விதமான பார்வையை அவருடைய அரசியலிலே பார்க்கலாம். இதுவே மஹிந்த ராஜபக்சவுடன் அப்போது ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் இருக்கின்ற போது அவருடைய செயற்பாட்டில் வேறு ஒரு விடயம் இருக்கிறது. நேற்று முன்தினம் ஒரு காணொலியை நான் ரவுப் ஹக்கீம் அவர்களோடு தொலைபேசியிலே நேர்காணலாக வழங்கியமைக்கு ஒரு காரணம் இருந்தது. அதாவது ரவுப் ஹக்கீம் மீது விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் மீது குற்றம் சாட்டுக்களை பெரிதொரு சமூகத்தைச் சேர்ந்தவர் முன்வைக்கின்ற போது அவர் நல்லவரா கெட்டவரா என்பது இரண்டாவது பட்சமாக இருக்கட்டும். ஆனால் நம்மவர்களை பாதுகாக்க வேண்டியதும் நமது கடமை என்ற அடிப்படையில் தான் அதனை செய்திருந்தோம். ஆனால் அதனை செய்த எனக்கே ஒரு வெட்கத்தை கொண்டு வரக்கூடியதாக இருந்தது இந்த செயல். நாம் எதற்கு இறைவனால் படைக்கப்பட்ட ஒருவரின் முன் சென்று வணக்கம் செலுத்த வேண்டும், அதுவும் இரு கை கூப்ப வேண்டும், தலையை ஏன் குனிக்க வேண்டும்? சிரம் தாழ்த்தப்பட வேண்டியது உன்னை படைத்தவனுக்கு மட்டும்தான் என்ற அடிப்படையை ஏற்றுக்கொண்ட ஒருவர், அதுவும் அதனை மைய கருத்தாக கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்று கட்சியிலேயே பெயர் வைத்திருக்கக்கூடிய முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தினாரோ இல்லையோ அந்த பெயரை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர், இன்றைய அரசியல் தலைவர்களில் முஸ்லிம்களில் சிரேஷ்டமான ஒரு அரசியல் தலைவர், அதை விரும்பியவர்களும் விரும்பாதவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். அவர் இப்படி சென்று ஒரு தேரருக்கு முன்னிலை இதுவரையும் செய்யாத சந்தர்ப்பங்களும் இல்லை என்றும் சொல்லலாம், இருக்கிறது என்றும் சொல்லலாம், பல இருக்கின்றன, இல்லாமலும் இருக்கின்றன. ஆனால் இது அப்படி அல்ல. இது பேரினவாத சக்திகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல பிரதிநிதிகளும் இருக்கின்ற போது நடந்தது என்பதுதான் வேதனைக்குரியது. ரவூப்ஹக்கீம் இப்படி செய்தது ஒரு வியத்தகு விடயம் அல்ல என்றாலும் அது ஒரு முன்னுதாரணம் கிடையாது சமூகத்திலே. நிவாரணம் கொடுங்கள், இணைந்து வேலை செய்யுங்கள், எல்லோரோடும் பழகுங்கள். ஆனால் உங்கள் தனித்துவத்தை விட்டுக் கொடுக்காதீர்கள். அடுத்தவர்களுக்கு உங்கள் நல்ல விடயங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு அதன்பால் ஈர்ப்பு வர வேண்டுமே தவிர அவர்கள் செய்கின்ற முறையற்ற விடயங்களையும் கண்மூடித்தனமாக இது சரிதான் என்பதை போன்று செய்வது என்பது நீங்கள் நல்லதையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டீர்கள், அவர்கள் செய்கின்ற தவறையும் மேலும் மேலும் பிரபல்யப்படுத்துகிறீர்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். சரி, இவ்வளவுடன் ரவூப்ஹக்கீம் போதும். இத்தனைக்கும் நாங்கள் தரம் தாழ்ந்து விமர்சிக்கவில்லை. அவருடைய இந்த செயல் ஏன் தவறுதலாக நோக்கப்படுகிறது என்பதன் அர்த்தம் தான். ஒரு தனி மனிதனாக அல்ல, அவர் தாங்கி நிற்கக்கூடிய தலைமைத்துவம், அவர் தாங்கி நிற்கக்கூடிய பிரதிநிதித்துவம், அவர் தாங்கி நிற்கக்கூடிய பெயருடன் கூடிய சமூகம், இவைகள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இது இருக்கிறது. அடுத்து வருவோம். இந்த பேருவளையிலிருந்து எனக்கு இன்னும் அந்த இளைஞருடைய பெயர் தெரியவில்லை, முடிந்தால் எனக்கு அறியப்படுத்துங்கள். அவரோடு பேசுவதற்கு கூட ஆசையாக இருக்கிறது. ஒரு இளைஞன், இவர்கள்தான் உண்மையிலே நாளைய தலைவர்களாக வர வேண்டியவர்கள். ஆனால் தலைவர்களாக இருப்பவர்கள் சிறுபிள்ளைத்தனமான வேலை செய்கிற போது சிறிய வயதில் இருக்கக்கூடியவர்கள் பெரியவர்கள், உதார புருஷர்களாக வேலைகளை செய்கிறார்கள். பெரியவர்கள் வயதில் மட்டும் பெரியவர்கள் கிடையாது, அவர்கள் செய்கின்ற செயலாலும் பெரியவர்களாகிறார்கள். அது அனுபவமும் கூட. ஐவேளை தொழுகையை போர் இடம்பெறுகின்ற போது கூட விடக்கூடாது என்பதுதானே மார்க்கம் சொல்கின்ற விடயம். ஆனால் இன்று நான் உட்பட நீங்கள் உட்பட பலர் பொழுதுபோக்குத்தனமாக பல சந்தர்ப்பங்களில் நடந்து கொள்வது உண்டு. பல காரணங்களை கூட நாங்கள் வைத்திருப்போம். ஆனால் அவை எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் அல்ல. அதற்கு சிறந்த உதாரணம், கொழும்பில் வெள்ளத்தில் அகப்பட்டிருக்கக்கூடிய தன் சகோதரர்களை மீட்பதற்காக படகு சேவையிலே வந்த அந்த சகோதரர் அதனை நிறைவேற்றுகின்ற போது ஒரு இடத்தில் தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தில் மிதக்க வேண்டிய ஒரு சூழல் அவருடைய படகுக்கு வருகிறது. சூழக்கரையிலே மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர் எதையும் கவனத்தில் கொள்ளவில்லை. தன் நேரத்திற்கேற்ற கடமையை ஆற்றுவதற்காக தன் வேலையை அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். அவர் கச்சிதமாக அதை செய்கிறார், தொழுதும் முடிக்கிறார். ஆனால் இதை எங்கோ இருந்து ஒருவர் பார்த்துவிட்டு அதனை காணொலியாக பதிவேற்றி சமூக வலைத்தளங்களில் விடுகின்ற போது, அங்கே ஆரம்பத்தில் குறிப்பிட்டோம் இல்லையா, தன்னை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்களை எதிர்க்கிறார்கள் ரவூப்ஹக்கீம் தலை குனியும் போது என்று. இங்கே இறைவனுக்காக இந்த இளைஞன் தலை குனிகின்ற போது தான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சமூகம் மட்டுமல்லாது அந்த இறைவனை ஒரு இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளாத பல சமூகங்களும் அவரை வாழ்த்துகின்றன. இதுதான் ஈர்ப்பு. இதுதான் அடுத்த மாற்று மத சகோதரர்களையும் கவர்கின்ற நல்ல மனப்பான்மை, நம் நல்ல குணங்கள். பாருங்கள், அவர் அவ்வளவு கடமையிலும் தன் இறைவனை மறக்கவில்லையே என்று இறை நிராகரிப்பாளர் ஒருவர் சொன்னால் கூட அது அந்த இளைஞன் பெற்ற மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் இல்லையா? ஆகவே இரு வேறு சம்பவங்கள் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த இரண்டும் நமக்கு குறிப்பிடுகின்ற பாடம் படிப்பினை என்ன தெரியுமா? நீங்கள் நீங்கள் இருக்கின்ற பொறுப்பு அல்ல, நீங்கள் இருக்கின்ற இடம் அல்ல, நீங்கள் வகிக்கின்ற பதவி அல்ல, உங்களுடைய குணமும் செயலும் தான் உங்களை தனித்துவமாக காண்பிக்கும். உங்கள் செயற்பாடுகளை அழகான முறையில் அமைத்துக் கொள்கின்ற போது உங்களை அறியாமலே உங்களை இறைவன் உயர்த்தி வைப்பான். நம்ம அடுத்த காணொலியில் சந்திப்போம்.